ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, உங்கள் jaffna tamilan. நீங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஜெர்மனியில் அதிகூடிய ஒரு நடக்கிற பாலம் உண்டு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டரும் 900 மீட்டரும் ரெண்டாயில் எழுதி கிடக்குது நடக்கிற தூரம் வந்து. ஆனால் அதை பார்க்க கொஞ்சம் பயமாக தான் கிடக்குது. போய் பார்ப்போம் உள்ளே போய். நான் வெளியில் நிற்கிறேன், உள்ளே போய் நடந்து பார்க்க வேணும். ஆனால் நடக்கிறதையும் பார்க்க கீழே நெட்டு மாய்க்கிட போய் பார்ப்போம். எங்கே போகிறோன்னா அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கு நடந்து தான் போகணும். இதால் நடந்து போகணும். இங்கே இந்த மலையில் வந்து அரைவாசி தூரம் போகணும் காடு. அதுதான் இதுதான் அந்த பாலம். அந்த தொங்கு பாலத்துக்கு இப்போ வந்திருக்கேன். நான் வந்திருக்கேன் பாருங்க. இந்த தொங்கு இல்லை பாலம் ஜெர்மனியில் அதி கூடிய தூரம் வந்து ஒரு பாலம், நடப்பாதை நடக்கிற பாலம் வந்து இந்த பாலம் வந்து இங்கே பாருங்க நடக்கிறேன். இந்த பாலத்துக்கு தான் இப்போ போனால் எனக்கு கால் கை நடுங்குதுன்னு நடக்க போவ பயமாக கிடக்கு. அப்போ நான் தூரம் நின்று வீடியோ எடுப்போம்னு வந்துவிட்டேன். பாலத்தை நடுங்க, அது கீழே பார்க்க பயமாக கிட. கிட்ட போன்னு நான் நடப்ப உண்டு, அது பார்க்குறது கீழே பார்க்க எங்கேயோ இதில் கீழேயும் அந்த கீழே நடக்க கையும் தகரம் இல்லை. அது வந்து கீழே கம்பியில் நடக்கும். அப்புறம் கம்பி வாங்கித்தாங்க, நெட்டு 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 தான் கட்டிக்கிட்டு அது கீழே ஊட்டைக்கால கீழே பார்க்க கால் கை குழப்பம் அடிக்குது. இப்போ அதான் பார்க்குறேன். இதில் ரெண்டு என்னால் முடிஞ்சது வீடியோ தான் எடுக்க முடியும். மேலே ஏற கொஞ்சம் பயமாக கிட பார்ப்போம். போக முடியும்டா போய் எடுக்கிறேன்னா. இதுதான் அந்த இது பாருங்க, பாலம் ஆடுது. நடக்க ஆக்கள் கீழே ஆக்கள் நடக்கணும் கொஞ்சம் பேர். இந்த அதாலான் வாசல் அந்த அதாலான் வேற பண்ணுவோம். நீ அதால போ.
அங்கே விழுந்து போவாதேடா குழப்படி.
இங்கே பாலத்து வந்தவன் நடப்போம் வாங்கன்னு வேற இனம் இல்லை. இங்கே சாப்பிட்டு கொண்டு இருக்கேன், கை கால் நடங்குது பாலத்தோடு. அதுதான். சரி வாங்க போ. நல்ல அருவி தண்ணி மாதிரி விடுது. ஆனால் தண்ணின்ற கலர் கொஞ்சம் வித்தியாசமே. இதாச்சா சத்தத்துக்கு ஆ அவரை மெதுதான் போமாங்க. இது ஹாசல்ல இருக்குது. இதில் தான் அந்த இடத்துல இந்த ஒரு இதொண்டு இது வந்து தண்ணி அருவி விடுதான் பாப்போம் வந்து வந்துடுறாங்க. இது என்ன மியூசியம் போல இருக்கு.
ஆ?
மியூசியம் போய் பூட்டோ பார்ப்போம் போய்.